Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாம்மா வந்து பாரதி கிட்ட வந்து வாசுவை பற்றின எல்லா உண்மைகளும் ஆதியை பற்றி எல்லா ரகசியங்களும் சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரதாம்மா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ராத்திரி, நம்ம மேலே வந்து பாரதியும் சரி தமிழ் பாப்பாவும் சரி ஆதி மூணு பேரும் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. இதை வந்து ஸ்வேதா வேற நம்மளை வந்து மிரட்டுறிட்டே இருக்கா, தேவையில்லாமல் பயமுறுத்துறா. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா நம்ம தப்போ சரியோ அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்குறது தான் வந்து நல்லது. பாரதி கிட்ட இந்த விஷயம் தெரிஞ்சிட்டா அவளும் கோவப்படுவா, அதனால் நம்மளே மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு ஒரு அதிரடியாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. சாரதாம்மா வந்து கீழே வந்து நடந்து வர்றப்ப வந்து தமிழ் பாப்பா வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இல்லை நான் சும்மா விளாண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, சரி விளாடு, அம்மா எங்கே இருக்கா அப்படிங்கிறப்ப இதோ இங்கே தான் இருக்காங்க அப்படின்ட்டு சோபாவில் உக்காந்துருக்கப்ப பாரதி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, நாளைக்கு வந்து நமக்கு உனக்கு நடக்க போகிறதில்ல அந்த தாலி கயிறு மாத்திர ஃபங்க்ஷன், அது வந்து நல்லபடியாக நடக்கணும். அது மட்டும் இல்லை, நான் தான் வந்து உன்னையும் சரி ஆதியையும் ஏற்றுக்காமையே இருக்கேன்ல, நாளைக்கு வந்து எனக்கு அந்த தாலி கயிறு மாத்துறப்ப அந்த ஃபங்க்ஷன் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பாரதி கிட்ட வந்து மனசு விட்டு சொல்கிறாங்க. அதனால் என்னம்மா உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்போவுமே இருக்கும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க தவிர என் மேலே வந்து உங்களுக்கு வெறுப்பு இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, உண்மைதான் பாரதி, நான் வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து மனசு வந்து சஞ்சலப்பட்டுட்டேன் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல விடுங்க, நீ என் கண்ணு முன்னாடியே வந்து நீ நிறைய ட்ரிப்பை வந்து ஆதியை காப்பாற்றிருக்கல்ல, நீ ஆதி பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து அவனுக்கும் பலம் உனக்கும் பலங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு என்னங்கிற விஷயத்த உன்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படி என்னன்னு பாரதி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட முடிக்கிறாங்க என் ப்ரோமோவை.